நம்மளுக்கு பின்னாடி நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தயவு செய்து குடிய குறைச்சிக்குங்க அப்படின்னு இந்த வேலையில நான் வேண்டிக்கிறேன். இதனால நம்ம கலை உலகத்தில் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு, அண்ணன் குடும்பத்தாருக்கு நான் இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவர் மறக்க முடியாத இயல்பு. அம்மாவோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில மாசம், அண்ணன் தம்பி பாசத்தை புரிஞ்சுக்க சில வருஷம், சொந்தத்தோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில கஷ்டம், கூட்டாளி பாசத்தை தெரிஞ்சுக்க பல நஷ்டம், அவரவர் பாசத்தை அப்பப்போ புரிஞ்சுப்ப, அப்பனோட பாசத்தை அப்பனாகி தெரிஞ்சுப்ப, வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பவன் அப்பனடா, கோபத்துல பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. இப்ப சொன்ன எல்லாமே வார்த்தை இல்ல தெரிஞ்சுக்க, அப்ப வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்க. இது பிள்ளைங்க மட்டும் இல்ல, அப்பன்களும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்திக்கிறேன். நம்மளுக்கு பின்னாடி குடும்பம் இருக்கு, அவங்களுக்காக நம்ம வந்து சில விஷயங்களை ஒதுக்கித்தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம கண்டிப்பா ஒதுக்கணும். நம்ம உடல்நிலையை நம்ம தான் பார்த்துக்கணும். ஆழ்ந்த இரங்கல் அண்ணன் குடும்பத்துக்கு.
வணக்கங்க. வந்து என்னோட படத்தில் சாரான்ற படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல மனுஷர். இந்த டீமில் ஒர்க் பண்ணுறதுல என்னை ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணவங்க Robo Shankar சார் தான். ரொம்ப அருமையாக நல்லா பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு இப்படி ஒரு நிலைமைன்றப்போ எங்களால் வந்து தாங்கிக்க முடியல. ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டை வந்து இந்த சினிமா வந்து மிஸ் பண்ணிருச்சு.
வணக்கம், ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா பேசுகிறேன். சாரா படம் லாஸ்ட்டாக வந்து சாரான்னு ஒரு படம் வந்து நாங்கள் என்னோட ப்ரொடியூசரு, டேரக்டர் அண்டு இவர் அண்ணன் அண்ணன் படத்தில் தான் வந்து நான் வில்லனாக நடிச்சிருக்கேன். அண்ணன் வந்து எனக்கு ஆப்போசிட்டு கேரக்டர், காமெடி கேரக்டர் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. படம் ரிலீஸ் ஆக போகுது கம்மிங் சூன். இப்போது நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறோம். அண்ணனை இழந்ததுக்கு ரொம்ப மன உடைச்சலில் இருக்கோம். சாராவோட டீம் எல்லாருமே இன்க்ளூடிங் அதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனும் வந்து அவங்களோட சார்பாக வந்து நான் வந்து கண்ணீரஞ்சலி இது பண்ணுறேன். அண்ணன் ரொம்ப தங்கமான ஒரு ஒரு காமெடி இழப்பு வந்து பெரிய இந்த கலை உலகத்துக்கு பெரிய இழப்பு. எல்லாருக்கும் நன்றி.
ஒரு மிக அற்புதமான கலைஞனை நம்ம இழந்திருக்கிறோம். ஒரு மிகச்சிறந்த மனிதாபிமானி, ஒரு நல்ல ப்ரொடியூசர்ஸ், ஆக்டரு, டைரக்டர்ஸ் ஆக்டரு, ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவார். ஒரு அற்புதமான ஒரு குடும்பம், மனைவியும் மகளும் அவ்வளவு பேரன்பானவங்க. எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதே வீட்டில் இதே இந்த இடத்துல வச்சு நான் அவருக்கு ஒரு ஆட் ஃபிலிம் கூட ஷூட் பண்ணது வச்சு என்னுடைய படங்களில் பண்ணியிருக்காரு. நடுவில் வந்து ஒரு துபாய் போனபோது கூட மிகச்சிறந்த டயட்டில் அழகாக எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தார். சரி, உடம்பு சரியாயிடுச்சு, மீண்டு வந்துடுவார் நிச்சயமாக நம்பிட்டு இருந்தோம் எல்லாருமே. பட் திடீர்னு ஏதோ ஒரு உடல்நிலையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து திடீர்னு மாதிரி ஆயிடுச்சு. மிகப்பெரிய ஷாக் எங்களுக்கு எல்லாமே. ஏன்னா ரொம்ப டவுன் டு எர்த்து பழகக்கூடிய ஆள், அவ்வளவு அன்பாகவும் அவ்வளவு மரியாதையாகவும் நடக்க தெரிஞ்ச ஒரு அருமையான மனிதர் அவர். நிறைய ஏராளமான பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி மகளுக்கு ஒரு பிரமாதமான கல்யாணத்தை பண்ணி எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்த நேரம், குழந்தைகள்லாம் பிறந்த நேரம். பேரிழப்பு குடும்பத்துக்கு கண்டிப்பாக அந்த குடும்பத்தோடு நாங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருப்போம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி ஏத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. கனவு மாதிரி தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட ஃபேக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா நியூஸ்ல எல்லாமே பார்க்கும்போது தான் உண்மைன்னு தெரிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நல்ல மனுஷர் அவரு, Robo Shankar. என்னோட பர்த்டே சர்ப்ரைஸா வந்து ஹாப்பியா கொண்டாடிட்டு இருந்தோம். அவர் மாதிரி யாருமே வரமாட்டாங்க சீரியஸாவே. ஒரு ஈகோ இல்லாம அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா பழகுனாரு. சீரியஸாவே இது ஒரு சினிமாக்கு ரொம்ப இழப்பு தான் நிச்சயமாவே. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் மனப்பூர்வமா இது பண்ணுறேன்.
வணக்கம், நான் சின்னத்திரை நடிகர் சாய் சக்தி பேசுகிறேன். Robo Shankar அண்ணன் கூட வந்து விஜய் டிவியில் கிச்சன் சூப்பர் ஸ்டார், ஜோடி நம்பர் ஒன் நிறைய ஷோவில் விஜய் டிவியில் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த நாட்கள்லாம் நினைக்கும் போது இப்போவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு ரொம்ப வலிக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை எல்லாரும் சின்ன திரையிலேருந்து மகிழ்விக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அவங்களும் அவங்களோட உடம்பை பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ரெஸ்ட்லெஸ்ஸாக தூக்கம் இல்லாமல், சாப்பாடு சரியாக இல்லாமல், அவங்கள தா தன்னை தான் கவனிச்சிக்காம ஸோ கஷ்டப்படுறதுனால இந்த மாதிரி ஒரு மிகப்பெரியமான ஒரு இழப்பு. மக்களை மகிழ்விக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த் ரொம்ப லைஃப்பில் ரொம்ப முக்கியம். இது ஏற்றுக்கவே முடியாது. விஜய் டிவியை தாண்டி சின்ன திரைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இப்படி ஒரு ஜாம்பவான ஒரு நடிகர் அவரை இல்லை அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட நினச்சி கூட பார்க்க முடியல. தங்கமான மனுஷங்க, ஜீரோ பர்சன்ட் ஆட்டிடியூட். எல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிட்டா, ஒரு ஃபெமிலர், ஒரு ஃபேம் வந்துட்டா அவ்வளோ ஆட்டிடியூட் இருக்கு. இவர்கிட்ட எதுவுமே இல்லாமல் டவுன் டு எர்த், எல்லார்கிட்டையும் ரொம்ப சகஜமாக அன்பாக பாசமாக பேசுகிற ஒரு மனிதர். இவரோட இந்த இறப்பு கனவா இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. விஜய் டிவியில இருக்க எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு இது. வடிவேல் பாலாஜி அண்ணன் இல்லை அப்படின்னு நினைக்கவே முடியல. அந்த மாதிரி இப்போ Robo Shankar அண்ணன் இல்லைன்ற விஷயம் எங்களால் ஏற்றுக்கவே முடியல. சின்ன திரைக்கு இது மிகப்பெரிய இழப்பு, ரொம்ப வருத்தமா இருக்கு. அவருடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.